பொட்ட பண்றான். ஆனா அந்த பிள்ளைக்கு ஏகப்பட்ட சொத்து சொகம் இருக்குதே, சொத்துக்கு பூரா எங்க அத்தை வீட்டு பிள்ளை ஒண்ணுதான் வாரம். நான் என்ன ஆசைப்பட்டேன், அத்தை வீட்டு பிள்ளை கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அத்தைக்காரி அந்த சொத்து பூரா நம்ம மேலே எழுதப்பா, நம்ம எதுக்குடா ஊர் ஊரா கூத்தாடிக்கிட்டு திரியணும், வீட்டுல படுத்துக்கிட்டே கூட சோறு திங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு கிடு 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 கிடுன்னு எங்க அத்தை வீட்டுக்கு போனேன். போனது அத்தை அத்தை உன் பிள்ளை கொடு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு உங்க அத்தைக்காரி என்னங்கிறா, ஆனா என் புண்டா வாய் மட்டும் போயினா என்ன இப்படி கேட்கறான், உன்ன கேட்கறான்னு நினைக்கிறேன். மொத மொத நாய் வாய் வைக்கிற மாதிரி என் பிள்ளை கேட்கிறியே, என் பிள்ளை ஆபீஸ்ல உனக்கு பார்த்து ஒரு பொட்டை பிள்ளை கொடுக்கலான்னு இருக்கிறேன், போய் போய் கூத்தாடி போய் நான் கேட்கறேன், போறியா தோட்ட பத்தி அடுத்து அந்த முகர மேல வெளுக்கிட்டாங்கிறாடா.
யாரும் உங்க கத்தகாரி?
எங்க அத்தைக்காரி. நான் டான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, அவத்துக்களே சவால் போட்டேன்.
என்னண்ணா?
அத்தை இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட குட்டா போயிருப்பேன். என் மூஞ்ச பழிக்கிறேன், என் முகரி பழிக்கிறேன், அது கூத்தாடி வர கேவலம் பேசுறேன். 3 நாளைக்குள்ள உன் பிள்ளை நான் கல்யாணம் பண்ணிட்டு போவல, என் பேரு கோமலை இல்ல ஜாக்கிரதை. அதுக்கு உங்க அத்தைக்காரி என்னங்கிற, என்னடா என் வாய் இருக்கிற வரிசைக்கு ஒரு பந்தியும் போடுற, அப்படி என் பிள்ளை நீ கல்யாணம் பண்ணிவிட்ட, இது நான் உனக்கு போட்ட முந்தாடிடா.
அப்புறம் அத்தைக்காரி சொல்றேன்,
சவால் போட்டாலே நாம அதை செவிக்கணும்னா எதுக்கு ஆம்பளைங்க மோசம் மேய்ச்சி வச்சுக்கிட்டு இருக்கணும், வேஷன் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறேன். நான் போற தரத்துல மாரியத்தா கோயில் இருக்குதுடா, அந்த கோயிலாண்ட போய் எனக்கு ஆண்டவ அறிவு கொடுக்குதுடா பாரா.
என்னண்ணா?
ஆயா சத்துள்ள முத்து மாரியா இருந்தா அத்தோட்டு பிள்ளை 3 நாளைக்குள்ள கல்யாணம் பண்ண ஏற்பாடு செய், நான் 3 வருஷத்துக்கு உனக்கு சும்மா கூத்தாடுறேன். என்ன துணி இல்ல ஐயா, சம்பளம் இல்லாதடா, சும்மா கூத்தாடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வச்சுட்டு படுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ சம்பளம் இல்லாத
2 நாள் தாண்டாச்சு. அங்கிருந்து என்ன தேடிக்கிட்டு ஒரு வெத்தலை பாக்கு கொண்டு வருதே, வாய்க்கு போறதுக்கா?
என்னத்துக்கு?
ஏ கூத்தாடி சொல்லிட்டா வாய்க்கு போறதுக்கா? எந்த ஊர்ல கூத்தாடணும்? ஏப்பா உங்க ஒத்து விட்டு ஊர்லயே கூத்தாடணுங்கிறாங்களே அப்படின்னு சக்க அத்தைக்காரி கூத்தாடி பேரு கேவலம் பேசுறாங்களே. இன்னைக்கு அத்தைக்காரி கூத்து பார்க்க வருவா, நம்ம விட்டு அடிக்கிறதுலயே கண்டார ஓடி அவளே மாமன்னு கூப்பிடணும் அத்தைக்காரிய
யாரு உங்க அத்தையா?
அப்படின்னு மனுஷன் வச்சுட்டு கூத்தாடிக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு எங்க எனக்கு ஒரு நேரத்தை பாடுறா, எங்க அத்து வீட்டு பிள்ளை இந்த லைட்டு மரத்துக்கு முன்னாடியே இந்த அக்காலாட்டம் வந்து பாய் போட்டு உக்காந்துக்கிச்சான். நான் ஏன்டா கோமாளி என்ன கம்பராமானி தான் பேசுவேன், ஏதோ ஒரு பொண்ணு வேஷம் வந்தா சினிமா பாட்டு கினிமா பாட்டு போடுவேன். என்ன பாட்டு இருக்காடுறா?
என்ன பாட்டு?
எங்க அத்தைக்கு உரைக்கணும்னு பாடண்டா. என்ன பாட்டா? நெல்லஞ்சோறு ஆக்கட்டுமா கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, ஏம்மூதானே சொல்லுங்க மருமகனே, நெல்லஞ்சோறு வேண்டாமா கம்மஞ்சோறு வேண்டாம் மாமா, அத்தே கூதிருந்தா போதும் அப்படின்னு பாட பாட எங்க அத்தை வீட்டு பிள்ளை கொப்பி தொட்டு சிரிக்கிறான்.
இருந்தா போதும்
ஆனா எங்க அத்தை வீட்டு பிள்ளை பார்த்தா எனக்கு காலோட மூத்திரம் வருது.
ஏன்?
பொண்ணு கேட்க போய் தொடர்பு தூக்கிட்டு வந்தாங்களே, பிள்ளை பாக்குது, நம்ம சைடு விட்டா காலில் செருப்பு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு, கழட்டி கழட்டி மூஞ்சி மேல இட்டுவிட்டா என்ன பண்றது அப்படின்னு எனக்கு பயம் தான். அப்புறம் எனக்கு ஒரு துணிச்சல் வந்துருச்சுடா. இத்தனை காலத்துல அந்த பிள்ளை என்ன பண்ணி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு அந்த பிள்ளைய நான் பார்க்க, அதை என்ன பார்க்க, ரெண்டு பேரும் கனெக்ஷன் ஆகிட்டுமே. விடிய காலம் 5 மணிக்கெல்லாம் புள்ளி அடிச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு ஓடி போயிட்டு பந்தயத்தை சமைக்கிறதா கூத்து பாக்குறதா.
கூத்து
பிள்ளைய அடிச்சுட்டு ஓடி போயிட்டுல அந்த பிள்ளை நம்ம போறன்னு வந்துச்சு. நாம எவ்வளவு ஆசம் வச்சிருக்கணும்.
ஆமா.
அந்த பிள்ளை போய் முறுக்கு வாங்கிட்டு வந்தா நான் வடை வாங்கிட்டு போறது, வடை வாங்கிட்டு வந்தா நான் போண்டா வாங்கிட்டு போறது, இப்படி கேட்கறது விட்டடிச்சுட்டு கேட்கறதுல வாங்கி கொடுத்து பிள்ளை அன்பு ஆசை யான் பக்கம் திரும்பி போட்டுட்டான். அவங்க அப்பா அம்மா மேலே ஞாபகம் இல்லாத அளவுக்கு பண்ணிவிட்டேன். ஆனா 6 மாசம் கழிச்சு அந்த பிள்ளை என்னங்குது, மாமா மாமா எங்க அப்பனுங்க அம்மாளு ராத்திரி என் கனாவில வந்துட்டாங்க, வா கண்ணலக்கிற மாதிரி இருக்குது, வா போய் பார்த்துட்டு வரலாங்கிறாளே. யோசனை பண்ணேன், பந்தயத்தை தான் ஜெயிச்சு விட்டுவேன். ஒண்ணு மாலை வாங்கி பிள்ளை நிறுத்தலாம் நிறுத்திக்கோ, வாப்பில போலாம் அப்படின்னு சாயங்காலம் மணி 3க்கா போயிட்டேன். எங்க அத்தைக்காரி எங்க ரெண்டு பேர்த்து மூஞ்சி பார்த்த உடனே ஒரு பாடா படுறான், மருமக கோபத்தை தணிக்கணுமே அப்படின்னு அடாடா வடை சொல்றா, பாண்டா சொல்றா, பாயாசங்க லட்டு ரப்போ அதாவது அதாவது ஒவ்வொரு வட்டல் கொண்டு வந்து வைக்கிறது. நான் அரை வடை தான் சாப்பிடுவேன். இவ்வளவு தெங்க மாட்டாத்தை எடுத்துட்டு போம்பேன். ஏன்டா ஃபுல்லா தங்குறதா?
ஏன் ஒரு திங்கிறது?
இவன் தங்குறதையும் வேலை தான் கட்டி வச்சிருப்பான். இவ்வளவு தங்குறான்னு ஊருக்கு பேருக்கு ஆள் போற மாட்டேன். ஆனா அரை போண்டா தாண்டா சாப்பிடுவேன். இவ்வளவு தெங்க மாட்டா அத்தை எடுத்துக்கிட்டு போம்பேன். ஆனா வச்சுட்டு தூங்கினாங்கன்னு வச்சுக்கா, ஒரு ஒட்டு கூட கூட காணாத செரும்புவேன்.
ஏண்டா விடிஞ்சு கேட்டா என்ன சொல்லுவ?
ஏன் எனக்கா தப்பு வழி தான் அது.
எப்படி?
சட்டி பானையெல்லாம் நானே கீழே விட்டு தள்ளி விட்டு நாய் மேல வச்சு அடிச்சு விட்டுண்டா நாய் திருட்டு.
ஓ, நாய் திரும்பிட்டு போயிருச்சுன்னு.
ஆனா நான் தங்க அந்த எங்க அத்தைக்காரி ஊருப்பட்ட நாய்களை ஊட்டாண்டா வராத அடிச்சு துரத்துறாடா. நான் தங்க அது அடி வாங்கி சவுத்துல இப்படியே 3 நாள் திருட்டு தினேன். 3வது நாள் ஆகி போச்சு. அத்தை அத்தை பிள்ளை அமுச்சு விடு, நான் அப்பங்க அம்மான்னு பேசுவாங்க, காடு வர குறமுடி போயிடும், 2 நான் உழவு நாள் ஓட்டணும். அதுங்க அத்தைக்காரி என்னங்கிற, கண்ணீர் 2 உழவு வேணா, நாளைக்கு 4 உழவு கூட சேர்த்து ஓட்டுவேன். இருந்ததே இருந்தேன். இன்னைக்கு ஒரு நைட்டு இருறா, புதுச்சா ஒரு பழம் பண்ணி தரேன். வெறிச்சத்தம் பண்ணங்கிறாளே, வெறிச்சத்தம் பண்ணோம்னா எந்த ஆம்பளைக்கு ஆசை இல்லாத. சரி என்னத்தான் செஞ்சு செஞ்சு தான் போற பார்க்கலாம் அப்படின்னு நைட்டு தங்கிக்கிட்டா எங்க எங்க அத்தை வீட்டு பானையில பழைய எள்ளு 2 படி எள்ளு கிடந்திருக்குது. அந்த நைட்டு எள்ளு இடிச்சு ஆளுக்கு தச்சோடு எள்ளுண்டே கொடுத்துட்டு வந்தான். எனக்கு இந்த மாதிரி கண்டு 2 தச்சோடு கொடுத்தாலே நான் ஒரு ஓம சொல்லுக்குத்தான். அத்தை அத்தை இது என்னமா கட்ட காரியான்னு குரங்கு பியாட்ட பிச்சு பிச்சுன்னு கிடக்குது, காலு கையில அடிக்கிற திங்க மாட்டேன், எடுத்துட்டு போனேன். டப்புன்னு தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
மறுபடி கொடுத்திருந்தா கடவுள் ரெண்டையும் பிடிங்கிருப்பேன்.
என்னத்த?
எள்ளூரண்டிய ஏன் பங்களா அங்க சேர்த்து சேர்த்து சாப்பிட்டு என்ன தின்ன மேல பாய் போட்டுவிட்டு ஓட்டை சாத்தி படுத்துக்கிட்டாங்கடா. தின்ன மேல படுத்திருந்தேனே அன்னைக்கு நைட்டா அஞ்சாறு போச்சு போச்சுன்னு தூத்து துளிக்கணும். தூத்து துளிக்கணும் படுக்க கொடுக்கல. எள்ளடி உரலுக்கும் இந்த தூத்த துளிக்கும் வாசம் மூக்க புழக்கதா எள்ளடி வாசம். அடேங்க அப்பா, எள்ளு அடிச்சு உரல இவ்வளவு வாசனை இருக்குது, இன்னும் நம்ம எள்ளுண்டை தின்னுந்தா எவ்வளவு தித்துப்பா இருக்கும் அப்படின்னு உரல்றேன் பெரல்றேன். பெரண்ட பெரண்ட என் கோமன் அண்ணாக்கார நல்லா பிச்சுக்கிட்டு பாய்மால் விழுந்து போச்சு. சரி இந்த ஆட்சிக்கு உரல் நக்கி நக்கி ஆட்சியை கழிச்சுக்கலாம் அப்படின்னு போய் அம்மனத்தோட போய் எங்க மாமியாட்டு உரலை சுத்தி நக்கிக்கிட்டு உள்ள நக்கலாம்னு தலக்காய் விட்டனே. அப்படியே தலக்காய் மாட்டிக்கிச்சான். இழுத்தாலும் இழுக்க முடியலையே, என்னடா பண்றது? விடிய காலம் அத்தகாரி வாச கொண்டு வந்தாளா நம்ம பங்க ரயிலோடு போயிருமே. ஓடியாந்து பாருங்கடி அக்கா, எங்க மருமவி எல்லூன்னு வாண்டாட்டு விட்டு உரல தலைமாட்டிக்கிட்டு கிடக்கிறத அப்படின்னு ஆறு அகமானம் போவோம். நம்ம அகமானம் தானே, எப்படின்னாச்சும் நம்ம அகமானத்தை காப்பாத்திக்கலாம். படுத்திருந்த திண்ணைக்குனாச்சும் உரல் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு அமனத்தோட உரல் எடுத்துக்கிட்டு திண்ணை போலாம்னு போனேன். ஆனா திண்ணை தெரியாதவங்க மாமியோட்டி எருமை கட்டம் துறைக்கு போயிட்டு இருந்தா. எங்க மாமியோட்டது ஒரு அத்தக்கரை. அந்த எருமை என்ன பண்ணுச்சு, என்னடாப்பா நம்மளோட பெருமண்டு வர மாட்டேங்குது, நம்மளை தின்னு தொலைச்சு விட மாட்டேங்குது அப்படின்னு அதை அத்துக்கிட்டு ஒரு ஒருத்த சோளக்காட்டுக்குள்ள புகுந்துச்சு. இந்த சண்டால பாவி எங்க நான் படுத்திருந்த திண்ணை இதாங்காட்டின்னு எங்க மாமியோட்டு எருமை கட்டம் தெரியும் படிச்சு கொஞ்சம் ஆளுக்காளு பார்த்தாலும் அமனத்தோட நின்றுக்கிட்டு இருந்தான். ஆனா எங்க மாமியாருக்கு பொழுதுல கொஞ்சம் மாலக்கண்ணு. விடிய காலம் 5 மணி ஆச்சே, நம்ம சொசைட்டிக்கு பால் ஊற்றோமே அப்படியாண்டா பால் போகணும் எடுத்து அந்த கட்டாந்தரம் வச்சுக்கிட்டு நம்ம இறம படுத்துக்கிட்டு இருக்குதா இல்ல எந்திரிச்சு புல்லு திங்குதா அப்படின்னு இப்படி என்ன தொட்டு பார்த்தால என்னத்தான் மழை கண்டாத்தால கண்டாரோலிக்கு எருமை மனுஷன் தெரிஞ்சிருக்காது. நம்ம இறம எந்திரிச்சு புல்லு தான் தின்னுக்கிட்டு இருக்குது அப்படின்னு செடின்னு உக்காந்ததும் என் மடிக்கு தண்ணி அடிச்சு எங்க அத்தைக்காரி என் காம்ப தொட்டு பார்த்தால எங்க அத்தைக்காரி கால் விழுந்து போச்சுடா.
ஏன்?
டே அப்பா, இது ஊரா பாலா? அந்திப்பாளி பேசும்போது தானே 4 காம்போட பீச்சு கட்டியிருந்தோம். யாரா துணி தொட்டு ஒத்த காம்பு பண்ணி வச்சுட்டாங்களே அப்படியே காம்ப தொட்டு தொட்டு பார்த்துட்டு பேசுறாடா. அவளுக்கே பேச்சு கலப்பாய் போச்சு. 4 காம்ப இறமி ஒத்த காம்பு தானே செய்வாங்க, மத்தது என்ன செய்ய போறாங்க? இன்னும் 4 காம்பள இருக்கிற பால் ஒரு காம்பள வரும், பீச்சுக்கலாம், விடிட்டு யாரு என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு திருப்பி உக்காந்து என் மடிக்கு தண்ணி அடிச்சு எங்க அத்தைக்காரி என் காம்ப தொட்டு பீச்ச பீச்ச எப்படி எங்க அத்தை கையை பட பட என் காம்பு சொரப்பு தந்துருச்சு நின்றுக்குச்சுறான். யாத்திரை மூத்திரம் அடைக்க வச்சிருந்தேன். விட்டாட்டம் ஒரு பாடி கப்புன்ற அப்பனே என்னன்னு எந்திரிக்கிறா. பரவாயில்ல பரவாயில்ல, ஆதமத்த சனி 4 காம்பள கூட அன்னைக்கு காசு இந்த ஒத்த காம்புல 1 லிட்டருக்கு மேல கறந்து விட்டுச்சே அப்படின்னு போய் ஆச்சா விளக்கு வலிச்சு பார்த்தாங்க. தொச்சக்கால் விழுந்து போச்சு. நாலு காமரமே ஒத்த காம்பல்ல விட்டுக்கிட்டோம். இப்படி வெளியேன்னு பால கரியேன்னு பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு பால் பொடி கொட்டது வாச்சல் எஞ்சி விட்டு கண்ணுக்குட்டியை ஒத்து விட்டு ஊராருக்கிட்டு சண்டைக்கு போறான். இந்த கண்ணுக்குட்டி வந்து சும்மா விட்டுச்சு. சப்பி சப்பி பார்த்துச்சு. பால் இல்லாத கோவத்துல தலைக்கால் நாலு இட்டு இடிச்சிச்சு. இடிக்க இடிக்க வலி தாங்க முடியாது, ஆட்டம் கொடுக்க உரல வலிக்கிட்டு கீழே விழுந்து போச்சு. பொண்டாட்டி வேண்டாம், ஒரு புண்டை வேண்டாம் அப்படின்னு விட்டு அடிச்சுட்டு பழையபடி கூத்தாட வந்திருக்கான். அப்படி யாரு அப்பண்ண சாமி தன்னுடைய தம்பிமாருக்கு பொண்ணு பார்க்க தென் மதுரைக்கு போயிருக்கிறான். அதே நேரத்தில்.